அபிராமி அந்தாதி பாடலை அவரவர்களின் காரிய சித்திக்காக வேண்டிக் கொண்டு பாடப்படுகிறது. தங்களின் பாடலை பாடும் முன் அபிராமி அந்தாதியின் நூற்று ஒன்றாவது பாடலான நூற்பயன் பாடலை மூன்று முறை உச்சரிக்க வேண்டும் என்பது தான் முறை. இப்பாடலை அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் அல்லது மாலை வேளையில் நாலரை மணியிலிருந்து ஆறரை மணிக்குள்ளாக பாடி முடித்து விட வேண்டும். மிகுந்த மந்திர சக்தி வாய்ந்த இப்பாடலை இவ்வேளைகளில் அபிராமி தேவியை மனதார நினைத்து கொண்டு தினமும் உச்சரிப்பதன் மூலம் கூடிய விரைவில் காரிய வெற்றி பெறுவீர்கள். ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லியை அண்டம் எல்லாம் பூத்தாளை மாதுளம் பூநிறத்தாளை புவியடங்க காத்தாளை ஐங்கனை பாசாங்குசமும் கரும்பும் அங்கை சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கு இல்லையே.
மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி, குனிதரும் சேவடிக் கோமளமே! கொன்றைவார்சடைமேல், பனிதரும் திங்களும், பாம்பும், பகீரதியும் படைத்த, புனிதரும் நீயும் என்புந்தி எந்நாளும் பொருந்துகவே.